ஒரு ரவுடிசம்ங்கிற அளவுக்கெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவரை வந்து விமர்சிக்கிறாங்க அல்லது திட்டமிட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஆனால் அப்படி சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன்வைக்கிறார் திரு பீட்டர்.
இல்லை, கேள்வி யாருன்றதை விட அவர் சொன்னார், ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் உள்ளே போகிறதுக்கு பாஜக எம்பிக்கள் தடுத்தார்கள், அவங்க தான் பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது காங்கிரஸ் கட்சியில் ஐடி செல் மூலமாக கடந்த மத்தியானத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நாங்கள் வந்து எங்கள் பிஜேபி பேஜ்லேயே அஃபீஷியலாக இன்றைக்கி நடந்த வீடியோவை வெளியிட்டிருக்கோம். அந்த மக்கர்துவாருக்குள்ளே ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியினரும் உள்ளே போகும்போது சிஆர்பிஎஃப் படையினர் எப்படி அவர்களுக்கு பாதுகாப்பாக உள்ளே செல்வதற்கு வழி அமைத்து கொடுத்தார்கள். உள்ளே போகிற வரைக்கும் ஃபுல் வீடியோ பார்லிமெண்ட்டில் கேப்சர் ஆயிருக்கு.
சரி,
அதனால் நீங்கள் வந்து மற்ற இடங்களில் போய் பேசுகிற மாதிரி பாராளுமன்றத்தில் நடந்த விஷயங்களையும் போய் பேசி திரித்து மாற்றி சொல்லலாம்னா பாராளுமன்றத்தில் அனைத்து இடங்கள்லையும் கேமராக்கள் இருக்குன்னு. இப்போ கார்கே அவர்கள் தள்ளிவிட, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன்.
இப்போ எல்லாத்தையுமே ஆமாம்,
கார்கே அவர்கள் தள்ளிவிடப்பட்டாங்கன்னா நிச்சயமாக பாராளுமன்றத்தில் அவ்வளோ கேமராக்கள் இருக்கு, காண்பித்திருக்கும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ட்ரன்ஸில் ராகுல் காந்தி அவர்களை யாரும் தடுத்தவில்லை, முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவது, 2 பேர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து கிண்டல் பண்ணுறது, கொச்சப்படுத்துது. 2 பேருடைய ஹிஸ்டரி என்ன? 2 பேருக்குமே ஐசியூவில் ஏன் வைக்கிறாங்க?
இல்லை ஐசியூல இருந்து தொலைபேசியில் பேசுறதுக்கு கொடுப்பாங்களா அனுமதிப்பாங்களான்னு கேட்குறாரு.
இல்லை, ஐசியூவில் ஏன் வைப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் நான் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, நம்ம தள்ளி விடுறோம்னா பிபி இன்க்ரீஸ் ஆகுன்றது மருத்துவம் தெரிந்து அனைவருக்கும் தெரிந்தது.
சரி சரி
ஹார்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறவர் தள்ளி விட்டு பிபி அதிகமாக காட்டும்போது ஐசியூவில் வைப்பாங்க.
சரி, ஓகே,
ஐசியூவில் வைக்கிறது எல்லாமே ஃபுல்லாக கட்டு போட்டுட்டு இறக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்கன்னு இல்லை.
சரி, ஓகே.
ஹார்ட் ட்ரீட்மெண்ட்டு, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு அடுத்த கட்டத்தில் ஒன்றும் காம்ப்ளிகேஷன் வரக்கூடாதுன்னு ஐசியூவில் வைத்தார்கள். பிரதமர் பேசினாங்க. உடனே பிரதமர் பேசினாரு, அவருக்கு ஒன்றுமே ஆகலைன்னு அர்த்தம் இல்லை. 2 பேருமே முகேஷ் ராஜ்புட் ஆகட்டும், ராகுல் காந்தி அவர்களே ஒத்துக்கிறார் தள்ளிவிட்டேன்.
இப்போ இந்த காயம்பட்ட எம்பிக்கள் இருக்காங்களே, எதனால் காயம் வந்துச்சு?
அந்த ஏஎன்ஐல கொடுத்திருக்கிற வீடியோல ராகுல் காந்தி ஆமா தள்ளிவிட்டேன், சண்டை நடந்தது அப்படின்னு சொல்றப்போ அவரே வந்து நான் தள்ளியே விடலை,
இல்லை, நான் என்ன
அதை வந்து
நான்
சொல்கிறேன்னா சார்,
டாக்டர் சார்,
தொடவே இல்லை
இல்லை
அதை வந்து ஒரிஜினல் வீடியோ
அப்படின்றத மறுக்கவே கிடையாது அவர்.
இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா சூர்யா, நீங்கள் இப்போ எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து வீடியோ பதிவுகளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க,
வந்திருக்கு சூர்யா, அது அமித் மாளவியா வெளியிட்ட வீடியோ.
நான் ராகுல் காந்தி அவர்கள் பேசின வீடியோ கூட நான் கொடுக்குறேன், தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
பாராளுமன்ற வீடியோவும் இருக்குது. இல்லை அது இல்லை, நான் இல்லை தள்ளி விட்டதாக ஒரு காட்சி இருந்தால் எழுதாத விளக்கிடலாமே, அப்படியான வீடியோ காட்சிகள் இருக்கா, அதை வெளியிட்டிருக்கீங்களான்னு கேட்டேன்.
அதான் அந்த தள்ளி விட்டதாக சொல்லப்பட்டு ராகுல் காந்தி அவர்களை ஒரே நிமிஷம் இருங்க, நிஷிகாந்த் துபே வந்து கூப்பிடுறாரு.
இல்லை சார், சரி,
அதாவது இது எப்படி நடந்துக்கிறாருன்னு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு உதாரணம் சொல்றப்ப வந்து மிக பிரதமராக வேண்டும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள், நம்ம வந்து கார் ஓட்டிட்டு போகிறோம், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டோம்னா பயந்துட்டு ஓடி போகிறது ஒரு வகை, நின்று அந்த ஆக்சிடென்ட் ஆனவங்களை காப்பாற்றுறதுன்ற ஒரு வகை. பிரதாப் சாரங்கி அடிபட்டு தலையில கை வச்சுட்டு ரத்தத்தோட படுத்துட்டு இருக்கும்போது பாஜக எம்பிக்கள் கூப்பிடுறாங்க, அவர் இப்படி வராரு, அப்படி பார்த்துட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ்ல கூட ஒருத்தங்க அடிபட்டாங்கன்னா எதிரணி இருக்கிறவங்க கை கொடுத்து என்ன நலம் விசாரிக்கிறது பண்பு. இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வீடியோல அப்படியான்னு சொல்லிட்டு இவர் பாட்டு போயிடுறாரு. ஒரு என்ன ஆச்சுன்றது கேட்கறது கூட குறைந்தபட்ச மனிதாபிமானம் இல்லாதவரை அவர் நடந்துக்கிறார்.
வெளியிட்டிருக்கேன்னா யார் வெளியிட்டிருக்கா? இல்லை யார் வெளியிட்டிருக்க வீடியோன்றீங்க அது?
அவர் இருக்கிற வீடியோவே நான் சொல்றேன், எல்லா தொலைக்காட்சிகள்லையும் வந்து இல்லை, ஒரு நிமிஷம் நான் என்னுடைய கருத்து ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன்.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இல்லை இப்போ இல்லை நீங்கள் சொல்கிற லாஜிக் நான் கேட்டுக்கிறேன். ஓகே, சரி சரி
எல்லா தொலைக்காட்சிகளையும் அதற்கூடிய இது எல்லாருமே பார்த்த ஒரு விஷயம். இரண்டாவது, ஒரு பழங்குடியின எம்பி, நாகாலாந்து மாநிலத்தை சார்ந்தவர்கள், முதல் முதலாக அந்த மாநிலத்திலிருந்து பெண் ராஜ்யசபை உறுப்பினர், அந்த மாநிலத்தினுடைய 60 ஆண்டு கால வரலாற்றில் இரண்டாவது பெண் உறுப்பினர், பாராளுமன்றத்திலே ஒரு அது வைஸ் பிரசிடென்ட் கிட்ட என்ன சொல்றாங்க, எனக்கு ப்ரொடெக்ஷன் வேண்டும், ஒரு பெண் எம்பி ஒரு பாராளுமன்றத்தில் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்ற அளவுக்கு திரு ராகுல் காந்தி நடந்திருக்காருன்னா அதை வன்மையாக இல்லை இது கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது.
சரி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ரைட்டு, நான் கடந்தே போகல, உங்ககிட்ட கேட்குறேன்னு சொல்கிறேன் சூர்யா.
அவங்க பேச அந்த இது மட்டும் முடிச்சிடல, அந்த ஒரே ஒரு செகண்ட் சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீங்கள் வந்து இல்லை நீங்கள் தான் பேசிட்டீங்க, முடிச்சிடறேன் நீங்கள் தான் சொல்கிறீங்க, கேள்வி எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி இயல்புக்கு மாறா இருக்கீங்க, பரவாயில்ல, உங்கள் நேரம் அது. நான் என்ன கேட்குறதுக்கெல்லாம் வீடியோ காட்சிகளை வெளியிட்டால் மக்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்களே. ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க உள்ளே வந்து அவர் போகும்போது அவருக்கு சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்தாங்க, அங்கே வந்து அதுக்கான பாராளுமன்றத்தை ஒட்டி எல்லா காட்சிகளும் இருக்குது, யாரும் மறைக்க முடியாது.
வழிபங்கு நான் எல்லாத்துக்குமே வைத்திருக்கேன், அதை எப்படி காமிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என் ஃபோனில் தான் இருக்கு இப்போ.
இதே சொல்லிடலாமே. இல்லை நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க ஜோதிமணி ஒரு வீடியோவை காமிக்கிறாங்க இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில், இப்போ பாருங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கொடுங்க. ஏன் இதை வந்து வீடியோ காட்சிகளை பற்றிலாம் ஏன் பேச வேண்டியிருக்குன்னா, அவைக்குள் பேசியதையே ஏஐ மூலமாக மாற்றப்பட்டதுன்னு குற்றச்சாட்டு நீங்கள் முன்வைக்கிறீங்க. அவைக்கு வெளியில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து என்ன அடிப்படையில் விவாதிக்கணும், பேசணும், பார்க்கணும், அதை வந்து விசாரிக்கணும் இல்லையா?
கரெக்டு, நிச்சயமா. இப்போ நான் என்னோட ஃபோன்லேயே 2 சம்பவங்களுக்கும் வீடியோ வைத்திருக்கேன். இப்போ இதை எப்படி ப்ரூவ் பண்ணுறது, ப்ரூவ் பண்ணால் இது தப்பு அது தப்பு.
ஓகே,
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், பிஜேபி தரப்பில் நியாயம் இருக்குது. எங்களோட வீடியோ வந்து பிஜேபி ஹேண்டில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏற்றுக்கு போகிறது கிடையாது, இது அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு மாற்றி போகணும்.
சரி சரி.
இதுல வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்றது இல்லாமல் போயிடுச்சு.
இப்போ இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்க வேண்டியது.
அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் குறித்து பேசிய கருத்து, அந்த கருத்து சொன்ன உடனே எதிர்க்கட்சிகள் எல்லாரும் ஏன் வெளிநடப்பு செய்யவில்லை? 55 நிமிடம் கழித்து அவை முடிந்த உடனே தான் வெளியே வராங்க. அப்போ அவ்வளோ கண்டிக்கத்தக்க கருத்தா இருக்கிறப்போ அந்த நிமிஷமே எல்லாரும் வெளியே வந்திருக்கணுமா வேண்டாமா? அவர் அந்த கருத்தை சொல்லிட்டு உடனே என்ன சொல்றாரு, நீங்க வந்து அம்பேத்கரை பத்தி இவ்வளோ பேசுறீங்க, அம்பேத்கருக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணும்போது என்ன சொன்னாரு, அவர் பாராளுமன்றத்தில் பதவி விலகும் போது ஏன் விலகுறன்ற எக்ஸ்பிளனேஷனை கொடுப்பதற்கு அன்று இருந்த நேரு அரசாங்கம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை.
ஓகே,
பிசி ராய்க்கு நேரு அவர்கள் கடிதம் எழுதுகிறார், அம்பேத்கர் அவர்கள் விலகுவதால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதனால ஒரு இழப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையுமே அமித்ஷா அவர்கள் ஏன் குறிப்பிடுகிறார்கள், இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை இப்படி கொண்டாடுற நீங்க, அன்னைக்கு அவர் எப்படி ட்ரீட் பண்ணீங்க, இரண்டு தேர்தல்களில் அவருக்கு எதிராக எப்படி நீங்கள் காங்கிரஸ் போட்டியிட்டது, அவருடைய முன்னாள் உதவியாளரை காங்கிரஸ் வேட்பாளராக கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தி அம்பேத்கர் அவர்களுக்கு இழைத்த அநீதி என்ன? நேரு அவர்களுக்கும் இந்திரா காந்தி அவர்களுக்கும் ராஜீவ் காந்தி அவர்களுக்கும் 50 ஏக்கர் 40 ஏக்கர் 10 ஏக்கர்ல டெல்லியில மெமோரியல் அமைத்த நீங்க அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி எறியாதது ஏன்? இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கிறோம்.
சரி.
அதற்கு முன்னாடி இந்த டிப் வருது. இப்போ நான் இது நீங்க தலைப்பு என்னன்னா அரசியலா கொள்கையான்னு கேட்கிறீங்க. இது அரசியல் தான். ஏன் அரசியல்னா, அமித்ஷா அவர்கள் சொன்ன இந்த பின்னாடி வரக்கூடிய கருத்துக்கள் காங்கிரசுக்கு மீண்டும் டேமேஜை ஏற்படுத்தும். அம்பேத்கர் அவர்களை அவர்கள் எப்படி இல்ட்ரீட் பண்ணாங்கன்றது வெளியே தெரிஞ்சிடும்ன்றதுனால
இல்லையா சார், முதல் முறையாக பிஜேபியிலிருந்து இவ்வளவு விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்துல தப்பாக இருக்குன்னா தானே அந்த விளக்கங்கள் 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 விளக்கங்கள்னு வர்றதா இருக்கும்.
தப்பு நடக்கல இல்லை, உண்மையான இதுக்கு நீங்க இது எல்லாரும்
பிரதமர் ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்தாரு, அமித்ஷா 2 முறை விளக்கம் கொடுத்துருக்கிறாரு, நீங்கள் வந்து ஒட்டுமொத்த எல்லா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் விமர்சிக்கிறாங்க சார். உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் வரைக்கும் கண்டிக்கிறாரு,
விமர்சிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இதற்கு முன்பு இந்த மாதிரி நடந்த சம்பவங்கள்ல நாங்க ஒழுங்கா அதுக்கான ரியாக்ஷனும் அதுக்கான ரிபட்டலும் கொடுக்காததுனால தவறான பிரச்சாரம் முழுவதுமாக சென்று விட்டது.
இப்போ அந்த தவறான பிரச்சாரத்துக்கு மருத்துவர் ராமதாஸ் உள்ளிட்டவர்கள்லாம் ஈல்ட் ஆயிட்டாங்கன்றீங்களா?
உதாரணமாக இல்லை, நான் சொல்லிடுறப்போ பாராளுமன்ற தேர்தலப்போ ரிசர்வேஷனை தூக்க போறாங்க, கான்ஸ்டிடியூஷனை மாற்ற போறாங்க இப்படின்ற தொடர் குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சியினர் சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போ
நாங்கள் வந்து இந்த அளவுக்கு அதற்கு கவுண்டர் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் உண்மை சொல்லவில்லை, மக்கள் மத்தியில் பெரிதாக தாக்கம் ஏற்படுத்தாது அப்படின்ற ஒரு விஷயத்தினால நாங்கள் அதை கவுண்டர் கொடுக்காம இருந்தோம். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு அஜெண்டாவும் நாங்கள் சொல்லலை. இப்போ இந்த விஷயத்திலையும் அதாவது நீங்க சொன்ன மாதிரி பாராளுமன்றத்துக்குள்ள பேசின ஒரு விஷயத்தையே எப்படி திரிக்கிறாங்க. நான் தான் சொன்னேன், அமித்ஷா அவர்கள் முழு ஸ்பீச் அது ஒரு 15 நிமிஷம் அவர் ஏற்கனவே இன்ஃபேக்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த ஸ்பீச் தான் அது.
ஓகே, சரி.
அப்போ எக்ஸ்டெம்போரா பேசுனது கூட இல்லை. அந்த ஸ்பீச்சோட கண்டென்ட் அவருக்கு தெரிஞ்சு பேச வரும்போது இவர்கள் இப்படி நடிப்பதை பார்த்துவிட்டு இவ்வளோ கொடுமைகள் பண்ணியிருக்கீங்களே, அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்களோட பெயர் மட்டும் நீங்க சொல்லிட்டா நீங்க செய்யறது கரெக்ட் ஆகுமா?
அதுவும் தயாரிக்கப்பட்ட பேச்சிலே இருக்கு. ஒரு 5 முறை சொல்றார் அம்பேத்கர் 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 அம்பேத்கருங்கிறது.
இல்லை, அந்த போர்ஷன் மட்டும் தயாரிக்கப்பட்ட ஸ்பீச்சில் கிடையாது. அது சொன்ன உடனே அவர் பேப்பர் பார்த்து தான் அவருடைய உரையை துவங்குகிறார்.
ஓகே, அந்த அந்த இடத்துல தானே அவருக்கு கிண்டல் தொனியில் பேசிட்டாருன்னு இவங்க சொல்றாங்க.
அவர் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி என்ன ஸ்பீச், அந்த ஸ்பீச் இல்லை அந்த ஸ்பீச் அதான் நான் முழுசாக எல்லாருக்கும் புரியறதுக்காக சொல்கிறேன்.
சரி
அந்த ஸ்பீச்சினுடைய கண்டென்ட் என்னன்னா, காங்கிரஸ் கட்சி அம்பேத்கர் அவர்களுக்கு செய்த அநீதிகள், அப்போலிருந்து அவர் லா மினிஸ்டராக இருந்து ரிசைன் பண்ணது, தேர்தல், அதுக்கப்புறமா நேரு அவர்கள் சொன்னது எல்லாமே.
சரி.
அப்போ அந்த ஒரு மனநிலையில் இருக்கும்போது இவர் இவ்வளோ கொடுமைகளை பண்ண காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இந்தியக்கு அம்பேத்கர் அம்பேத்கர்னு தூக்கி பிடிப்பது மிக மிக ஒரு ஐரணியாக இருக்கின்றது அப்படின்ற கருத்துல சொல்லப்பட்டு பேசப்பட்ட ஸ்பீச் தானே தவிர இதை அரசியல். அதான் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அவர் பேசுனது தப்பா உங்களுக்கு பட்டுச்சுன்னா அந்த கணமே பாராளுமன்றத்திலிருந்து நீங்க ஏன் வெளியேறவில்லை? 55 நிமிடம் முழுவதுமாக உட்கார்ந்து எல்லாரும் பேச்சும் கேட்டுட்டு அப்புறமா வெளியே வந்த உடனே இன்னைக்கு என்ன இஷ்யூ பண்ணலாம், இதை எப்படி திரிக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டு அது ஒரு இஷ்யூ ஆக்க ட்ரை பண்றீங்க.
ம் ம் ஓகே.
நிச்சயமாக இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது என்னுடைய கருத்து.